நம்ம சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு நட்ஸ் வச்சு விநாயகர் பெருமான் நைவேத்தியம் தான். பிள்ளையார் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டையும் அதே மாதிரி கார கொழுக்கட்டையும் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் நட்ஸு, முந்திரி, பாதாம், திராட்சை, எள்ளு சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் பச்சரிசி மாவு ஒரு கப் சேர்த்துருக்கேன். அது நல்லா சூடு ஏறுற வரைக்கும் வறுத்து கொடுத்தா போதும். ரொம்ப கலர் மாறாமல் சூடு மட்டும் ஏறுனா போதும். இப்படி நம்ம வறுத்து பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு சூடு ஏறிடுச்சு, மாற்றிடலாம். இப்போ எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப்பில் வெல்லம் எடுத்திருக்கேன். கெட்டி வெல்லமாக இருந்தாலும் சரி, ஒரு கப் வெல்லம், அதே ஒரு கப் தண்ணி, அதே அளவு ஒரு கப் தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம எடுத்து வச்ச நட்ஸு, ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மூணு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துருக்கேன். நல்லா கொதி வரவும் மாவு போட்டு கிளறிடலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி கரெக்டாக வரும். உங்களுக்கு கொஞ்சம் மாவு எப்படி பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவுகள் மாற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதித்து வரட்டும். நம்ம மாவு போட்டு கிளறிடலாம். தூள் வெல்லம் எப்போவுமே பெஸ்ட்டுங்க. இப்போ தூள் வெல்லம் நிறைய கடைகளில் கிடைக்கிது. இதில் பார்த்திங்கன்னா சுவாமிக்கு செய்கிறதால நம்ம ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் கொதிக்க விட்டுடலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மாவு ஒட்டாமல் வரணும். இந்த நெய் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். சுவாமிக்குன்றதால நெய் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
அவ்வளோதாங்க, மாவு வெந்தாச்சு. இப்போது இது ஒரு புறம் இருக்கட்டும். கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். இப்போது இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன் காரத்துக்கு. இப்போ அதை நம்ம வறுத்து கொடுத்துடலாம். கொஞ்சம் லேசாக சூடானால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். காயட்டோங்க. சுவாமிக்குன்றதால நம்ம வெங்காயம் எதுவும் சேர்க்க தேவை. இப்போ நெய் காய வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு, உடச்ச உளுந்து, கடலப்பருப்பு, ஒரு வத்த மிளகாய், கருவேப்பிலை வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கப் மாவு எடுத்தோம், ஒரு கப் தாங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது அப்படியே ஹோட்டல் சுவையில் இருக்குங்க. இதில் ரவையிலையும் இதே மாதிரி பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது இருக்கட்டும், நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ தண்ணி தழைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச மாவு போட்டு கிளறிக்கலாம். இதுக்கேற்ற உப்பு போட்டுக்கோங்க. நான் உப்பு போட மறந்துட்டேன்.
தேவைப்பட்டால் எண்ணெயும் இதையும் சேர்த்து கிளறிக்கோங்க. தண்ணி இதுக்கு போடலை, அதனால் கொஞ்சம் கொதிக்க வச்சு நான் சேர்க்குறேன். ஏன்னா இதில் நம்ம தேங்காய் இதெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதனால் இப்போ மாவு ஒட்டாத பதத்துக்கு உங்களுக்கு வரணும். இப்போது நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். இதை அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கொழுக்கட்டைக்கு நான் தண்ணி ஊற கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் சூடு ஆறி இருக்குது. நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம எந்த ஒரு இதுவும் செய்யும்போது சுவாமியை வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுக்கு செய்யக்கூடிய பிரசாதம் நல்லா வரணும் பிள்ளையாரப்பா அப்படின்னு வேண்டிட்டு நம்ம பண்ணும்போது அந்த பிரசாதங்கள் அவ்வளோ அருமையாக வருங்க. மாவு வந்தாச்சு. இப்போது நம்ம இதுலேருந்து பிடி கொழுக்கட்டை பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுருக்கேன், தண்ணி எங்கே கொதிக்க வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் உருட்டிட்டு வேக வச்சுட்டு காமிக்கலாம். அடுத்தது நம்ம காரப்பிடி கொழுக்கட்டையை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குங்க, ஆறட்டும் பார்க்கலாம். கொஞ்சம் கைப்பு இருக்கிற சூடு தான் இருக்குது.
இது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம பிள்ளையார் அப்பாவுக்கு செய்யலாம். சில பேர் வந்து இது பிரார்த்தனையாக செய்வாங்க. எங்கள் வீட்டில் ஒரு மாமி இருந்தாங்க. அவங்க பேத்திக்கு கல்யாணம் ஆனோம் அப்படின்னும் போது அவங்க இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு முடிஞ்சோடனே எல்லாருக்கும் செஞ்சு அக்கம் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் அவங்க கொடுத்தாங்க. ஒரு ஐம்பத்தோரு கொழுக்கட்டை, இருபத்தோரு கொழுக்கட்டை அப்படின்னு. ஆஸ் யூஷுவல் எப்போவுமே நம்ம பிடிக்கிற மாதிரி பிடிச்சி வைங்க. நேற்று ஏழு மணிலேருந்து தான் விநாயகர் சதுர்த்தி சதுர்த்தி ஆரம்பங்க இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. நேற்று கொஞ்சம் செய்ய முடியல, கொஞ்சம் வேலை வெளியில் போயிட்டோம். அதனால் நைட்டு வந்து செய்ய முடியல. அதனால தான் காலையில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறேன். அவ்வளோதான், கொழுக்கட்டை உருட்டியாச்சு. பிடி கொழுக்கட்டை, இந்த ஸ்வீட் கொழுக்கட்டை வெந்தோன்னா நம்ம இதில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. இனி கார கொழுக்கட்டையை வேக வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக விநாயகர் பெருமானுக்கு கார கொழுக்கட்டையும் ஸ்வீட் கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுது. இதில் என்னென்னா உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். எனக்கு வந்து உடம்பு முடியலைங்களா, என்ன பண்ணுறது, விநாயகர் பெருமானுக்கு தவறிடக்கூடாது நம்ம நெய்வேத்தியம் நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, நம்ம கேசரியாவது கிளறி வைக்கலாம் அவருக்கு நெய்வேத்தியம்னு நினச்சேன். அப்புறம் மனசில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, கேசரி கிளறதுக்கு நம்ம கொழுக்கட்டை வைக்கலான்ட்டு அதற்குரிய சக்தியை வந்து எனக்கு விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டேன். காளியாத்தா, என்னோட இஷ்ட தெய்வம், என் குலதெய்வம் எல்லார்கிட்டையும் வேண்டிக்கிட்டேன். எனக்கு அதுக்குரிய தெம்பை கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அந்த தெம்பையும் கொடுத்து எனக்கு சுவாமி நெய்வேத்தியம் பண்ண வச்ச அந்த ஆண்டவனுக்கு நான் நன்றி கூறிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.